ஹலோ, வணக்கம். நான் உங்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் என்னுடைய கருத்துக்களை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னுடைய கருத்துக்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். யாராவது ஒருத்தருக்காவது அது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனாலதான் சில டிப்ஸ்க்கெல்லாம் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்ப நான் கொடுக்க போறது வந்து ஒரு பெண்கள் அறிவாற்றலோட இருக்கிறதுக்கு என்னென்ன குறிப்புகளை நாம மேற்கொள்ளலாம் அப்படிங்கறதான் பார்த்து போறோம். இது பெண்கள் மட்டும் அப்படின்னு இல்லைங்க, ஆண்கள் கூட எப்படி நம்ம அறிவாற்றலை வளர்த்துக்கலாம், அறிவாற்றலோட எப்படி இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ், ஒரு 6 டிப்ஸ் தாங்க. வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா நுணுக்கமா கற்றுக்கொள்ளுதல். நுணுக்கமா ஒரு செயலை நம்ம கற்றுக்கணும். எதோ ஒரு செயலை நம்ம கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நினைச்சோம்னாலே ஃபர்ஸ்ட் நுணுக்கம் வந்து ரொம்ப முக்கியம். அது ஏனோ தானோ அப்படின்னு நம்ம கத்துக்க கூடாது. ஒரு புத்தகம் படிக்கிறீங்களோ இல்ல ஒரு செயலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அப்படின்னா அதனுடைய அடிப்படைகள்ல இருந்து, பேசிக்ல இருந்து அதை வந்து தெளிவாக அதை வந்து நுணுக்கத்தோட அதை கத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து நம்மளது அறிவாற்றலை மேம்படுத்துறதுக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும். நம்மளுடைய தெளிந்த சிந்தனை, அந்த ஒரு செயலை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல நம்ம இறங்கும் பொழுது நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு இந்த நுணுக்கமான கற்றுக்கொள்ளுதல் வந்து முதல் படியா இருக்கும். ரெண்டாவதுங்க, ஆர்வத்தோட கத்துக்கிறது ரொம்ப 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 முக்கியம். நீங்க எந்த ஒரு செயலா இருக்கட்டும், எந்த ஒரு செயல்ல இறங்கினாலோ இல்ல படிப்பு விஷயத்துல இறங்கினாலோ நீங்க ஆர்வம் இல்லைன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் உங்களால நீங்க என்னதான் செஞ்சீங்கனாலும் அதை முழுசா உங்களால கற்றுக்கொள்ளவே முடியாது. ஆக நீங்க ஒரு செயல்லையோ ஒரு படிப்பிலேயோ ஒரு எதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல உங்களுடைய ஆர்வத்தை ஃபர்ஸ்ட் ஏற்படுத்திக்கணும். ஆர்வம்ங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் நீங்க ஏற்படுத்திக்க ஏற்படுத்திக்க தான் அதனுடைய பல கேள்விகள் கிடைக்கும். நீங்க கற்றுக்கொள்ள விஷயத்திலிருந்து உங்களுக்கு கேள்விகள் எழும்பும், அந்த கேள்விகளுக்கு தெளிவான விடை கிடைக்கும். அப்ப தெளிவான நீங்க கற்றுக்கொள்றதுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மூன்றாவது, இடத்தை தேர்ந்தெடுக்கிறது. அது என்ன இடத்தை தேர்ந்து எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு கற்றுக்கொள்றதுங்கிறது ஏதோ ஒரு இடத்துல, ஆரவாரமான இடத்துலயோ இல்ல ஒரு கிரௌடான இடத்துலயோ இல்ல வந்து அப்படியே ஒரு பதட்டமான இடத்துலயோ நீங்க இல்லாம ஒரு அமைதியான ஒரு சூழ்ந்த ஒரு இடத்துல உட்காந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு சிந்தனையை வளர்த்துக்கொள்ள பாருங்களேன். அப்ப வந்து ஒரு நிதானம், தெளிவு கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த ஒரு கற்றுக்கொள்றது ஈஸியா இருக்கும். அப்ப இடத்தை நம்ம படிக்கிறதுக்கா இருக்கட்டும், ஒரு செயலை கத்துக்கிறதுக்கா இருக்கட்டும், ஒரு நம்மளுக்கு இடம், நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் வந்து அவ்வளவு முக்கியம். அமைதியான சூழல், அதுல உட்காந்துக்கிட்டு நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அறிவாற்றல் அதிகமாகும். நீங்க வந்து ஒரு படைப்புகள் படைக்கணும் அப்படின்னா, எழுத்து எழுதணும், ஒரு கட்டுரை எழுதணும், ஒரு கவிதை எழுதணும் அப்படின்னா ஒரு கிரௌடான இடத்துல உட்காந்து உங்களால எதுவுமே செய்ய முடியாது. பெரிய பெரிய கவிஞர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கவிதை எழுதுறதுக்கு ஒரு இயற்கை சூழலையோ ஒரு அமைதியான சூழலையோ தேடிதான் போவாங்க. அப்ப நம்ம கற்றுக்கொள்வதற்கு இடம் ரொம்ப முக்கியம். அப்ப தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப நம்மளுக்கு ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்கும், கேள்விகள் பல எழுந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நான்காவதாக உள்ளது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாசிப்பு திறன். வாசிப்பு திறன்கிறது நீங்க அறிவாற்றலை வளர்த்துக் கொள்றதுக்கு ஃபர்ஸ்ட் படின்னு கூட சொல்லலாம். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வாசிக்கிறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வாசிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு அறிவு வளர்ந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் நூலகங்களுக்கு போவாங்க. நூலகங்களுக்கு போறது, லைப்ரரி போறது வந்து அவ்வளவு முக்கியமான விஷயம். நீங்க வந்து வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது 2 நாளாவது எடுத்துட்டு போய் லைப்ரரியில உட்காந்து அங்க உள்ள புஸ்தகங்கள்லாம் பரட்டி பாருங்களேன். அப்படியே ஒரு மணி நேரம் உட்காந்து அங்கேயே நிதானமா அமைதி கிடைக்கும் லைப்ரரியில. அங்க போய் நிறைய நீங்க புத்தகங்கள்லாம் சும்மா கதை புக்கு படிக்கிறது மட்டும் இல்ல, கதை புக்கு, கவிதை இதெல்லாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு அறிவாற்றல் வளரும் தான், இல்லைங்களா? படைப்பாற்றல் வரும், மொழியாற்றல் வளரும். மொழியாற்றல் வந்து படிக்கிறதுனாலதான் நம்மளுக்கு மொழியாற்றலே வருது. சில பேர் மட்டும் ஏன் மொழி திறமையோட பேசுறாங்க, திறமையோட இருக்கிறாங்க, திறமையோட எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாசிப்பு திறன் அதிகமா இருக்கும். பல மொழிகள் ஈஸியா கத்துக்கிறவங்க பாத்தீங்கன்னா பல மொழி நூல்களை படிச்சிருப்பாங்க. நீங்க அறிவியல் சம்பந்தமா இருக்கட்டும், விளையாட்டு சம்பந்தமா இருக்கட்டும், இலக்கிய சம்பந்தமா இருக்கட்டும், எந்த ஒரு சமையல் கலையா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்க படிச்சு நீங்க கத்துக்கணும். வாசிக்கிறது வந்து நம்மளுக்கு படைப்பாற்றல் திறன், அப்புறம் வந்து பேச்சு திறன், அப்புறம் வந்து இன்னொன்னு என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு மொழி திறன். நல்ல சில பேர் ஃப்ளூயன்சியா இருப்பாங்க எல்லாத்துலயுமே. அதுக்கு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் ஃப்ளூயன்சியா இருக்கிறாங்க அப்படின்னு மோஸ்ட்லி நினைச்சீங்கன்னா அவங்களுடைய வாசிப்பு திறன் அதிகமா இருக்கும் இங்கிலீஷ்ல. அதே மாதிரி தான் ஹிந்தி வந்து சில பேர் ஈஸியா ஃப்ளூயண்டா பேசுவாங்க. அவங்க பேசி கத்துக்கிறது கூட வாசிக்கிற திறமையும் இருக்கும். அப்ப வாசிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்னா இருக்கிறது. அப்புறம் சிந்தனை, ஆராய்ச்சி சிந்தனை. நம்ம எந்த ஒரு விஷயத்திலையும் ஆராய்ச்சி சிந்தனையோட இருக்கணும். ஆராய்ச்சி சிந்தனை அப்படின்னு சொன்னோம்னு வச்சுங்களேன், இப்ப ஒன்னு படிக்கிறீங்க, இல்ல ஒன்னு தெரிஞ்சுக்கிறீங்க, இல்ல ஒன்னு கற்றுக்கிறீங்க அப்படின்னம்னா அதுல உள்ள டக்குன்னு நம்பிடக்கூடாது. அதை நம்பாம அதுல ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி சிந்தனையோட அதுல ஏன் இப்படி இருக்குது, இது எதனால சொல்லியிருக்கிறாங்க, இது சரியா இது தவறா அப்படிங்கிற அந்த பண்பு வந்து உங்களுக்கு கத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அந்த இது. அப்ப ஆராய்ச்சி சிந்தனை வந்து அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அப்பதான் நம்ம ஒரு இந்த ஆராய்ச்சி சிந்தனையோட இருந்தீங்கன்னா தான், இப்ப யாரோ ஒரு செயலை ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னா நம்ம படபடன்னு படபடன்னு பதில் சொல்றோம் இருக்காது. அதுல எதனால அதை சொல்றாங்க, அப்ப எதனால நம்ம அதுக்கு பதில் கொடுக்கலாம், இது சரியா இது தவறா. அப்ப எந்த ஒரு கத்துக்கிட்டாலுமே நீங்க அதனுடைய அதுல பிச்சு பெரிஞ்சு பிராஞ்சுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி அதை ஆராய்ச்சி பண்ணி அது தெளிவானதா கரெக்டானதா அப்படின்னு செய்யறது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒன்னா இருக்குது. அப்புறம் பொறுமை, பொறுமை இதுதாங்க நிதானம் அப்படின்னு சொல்லுவோம். பொறுமை, நிதானம் இது வந்து ஆராய்ச்சிக்கும் சரி அறிவாற்றல் வளர்த்து கொள்றதுக்கு ரொம்ப இம்பார்ட்டனா இருக்கிறது நிதானம், பொறுமையை கடைபிடிக்கிறது. ஏன்னு வச்சுங்களேன், இப்ப நீங்க வந்து ஒரு கத்துக்கிறீங்க ஒரு விஷயத்த, அதுல பொறுமையே இல்லை அப்படின்னா அந்த விஷயத்த உங்களால நிதானமா கத்துக்கவே முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா சில பேர் ரொம்ப அறிவாற்றலா இருப்பாங்க, நிறைய நாலேஜா இருக்கும், நிறைய தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, எல்லா விஷயமும் தெரியும் அவங்களுக்கு, நிறைய கத்திருப்பாங்க, எல்லா பண்புகளுமே இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு பொறுமையும் நிதானமும் இல்லைன்னு வச்சுங்களேன், அவங்களால சக்சஸ் நெருங்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். மத்தவங்க அவங்ககிட்ட நெருங்கிறதுக்கே கஷ்டமா இருக்கும். இப்ப ஒரு மேல் அதிகாரியே இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம், நிதானம் தவறியதாகவோ பொறுமை இல்லாதவராகவோ இருந்தா அவங்க கீழே ஒர்க் பண்றாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அது ஒரு வந்து எப்படி இருக்கும்னா அவங்கள நெருங்குறதுக்கே அது கொஞ்சம் தடைக்கல் ஆயிடும். அப்ப நாம கற்றுக்கொண்டதை நிதானத்தோட கற்றுக்கொண்டோம்னா நாம் அதை அப்ளை பண்ணும் பொழுது, அதுல நம்ம செயல்ல இறங்கும் பொழுதும் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நிதானம் வந்துடும், பொறுமை வந்துடும். அப்ப இத மாதிரி ஒண்ணு ஒன்னா நம்ம ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு வந்து அந்த அறிவாற்றலை அதிகமா வளர்த்துக்கலாம். இப்ப ஒரு சமையல் கலையே எடுத்துங்களேன், நீங்க ஒரு சமையல் சமைக்க எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இது பெண்கள் நான் அப்படி சொன்னதுனால ஆண்களுமே இப்ப நிறைய சமைக்கிறாங்க இல்லைங்களா. அதுல நீங்க வந்து ஒரு நுணுக்கமா ஒரு சமையலையோ ஒரு ஆர்வத்தோட ஒரு சமையலையோ நீங்க செஞ்சு பாருங்க, பொறுமையாவும் நிதானமாவும் அதை நீங்க செஞ்சு பாருங்களேன், ஒரு தெரிஞ்சுக்கிட்டு கத்துக்கிட்டு செஞ்சு பாருங்களேன், ஒரு அந்த சமையல் வந்து அன்னைக்கு நல்லா இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா. இந்த மாதிரிதான் எல்லா விஷயங்களுக்குமே நாம சில டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா நம்மளுடைய அறிவாற்றலை நம்ம நல்லாவே வளர்த்துக்கலாங்க. பெண்கள் அறிவாற்றலோட இருக்கிறதுக்கான குறிப்புகளை நான் திரும்ப ஒரு முறை சொல்றேன். ஃபர்ஸ்ட், எதையுமே நுணுக்கமாக கற்றுக்கொள்ளுதல், நுணுக்கமாக முழுமையாக கற்றுக்கொள்ளுதல். இரண்டாவது, ஆர்வத்தோட கற்றுக்கொள்ளுதல். எந்த ஒரு செயலையும் ஆர்வம், இன்ட்ரெஸ்ட், ஆர்வத்தோட கற்றுக்கொள்ளுதல். ஆர்வம் இருந்துச்சுன்னா அறிவாற்றல் நன்றாக மேம்படும். மூணாவது, நாம கற்றுக்கொள்வதற்கான இடத்தை தேர்ந்தெடுப்பது. அமைதியான சூழலில், இயற்கையான சூழல்ல நீங்க கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்துல கேள்விகள் எழும், தெளிவு கிடைக்கும். நான்காவது, ஆராய்ச்சி சிந்தனையோடு கற்றுக்கொள்ளுதல். எதையுமே எடுத்த எடுப்புல இதுதான் அப்படின்னு நம்பாம அதில் ஆராய்ச்சி பண்ணி அதன் மூலம் கத்துக்கிறது. ஐந்தாவது, வாசிப்பு திறனை ஏற்படுத்திக் கொள்ளுதல். நிறைய புக்ஸ் படிக்கணும். இலக்கியம், அறிவு, தொழில்நுட்பம், இந்த மாதிரி பலதரப்பு பட்ட புத்தகங்களை கற்றுக்கொள்வதனால நம்மளுடைய மொழி வளர்ச்சி, படைப்பாற்றல் திறன் வளரும். ஆறாவதாக நாம பொறுமை, நிதானம் ரெண்டுமே ரொம்ப முக்கியம். நிதானத்தோட கத்துக்கும் பொழுது அதனுடைய வெளிப்பாடும் நிதானமாகவே இருக்கும். அப்பொழுது நமக்கு வெற்றி நம்மளுடைய அருகில பக்கத்திலேயே இருக்கும். ஆக இந்த 6 குறிப்புகள் ஒவ்வொரு பெண்களும் பின்பற்றணும்னு வச்சுங்களேன், நம்ம மற்றவர்களுக்கு மத்தியில அறிவாற்றலோட தனித்திறமையோட நம்ம தெரிவோம் இல்லைங்களா? இந்த குறிப்புகள் எல்லாம் ஒன்லி பெண்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மாணவ மாணவியர்களுக்கும் கூட தான். ஆண்களும் இதை பின்பற்றலாம். இந்த படிப்பாற்றல், நம்ம அறிவாற்றல், இந்த படைப்பாற்றல் எல்லாத்தையும் வளர்த்துக்கொள்ள இந்த குறிப்புகளை ஒன்று ஒன்றா நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. அறிவாற்றலோட பெண்கள் இருந்தோம் அப்படின்னாலே ஒரு தனித்துவம் தாங்க. அது பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாகவும் இருக்கும், நுணுக்கமாகவும் இருக்கும், எல்லாராலும் ஈர்க்கப்படவும் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.